வணக்கம், GVS Jobs நான் உங்கள் ஹெச்ஆர் தீபா. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா Eicher, Tata Ace, auto, car, Bolero, jeep இதெல்லாம் ஓட்ட தெரிந்த டிரைவருக்கு வருஷம் 2 லட்சத்தில் உள்ள வேலைகள் என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வேலன் பிரிக்ஸ். இங்கே பார்த்தீங்கன்னா டிரைவர் ஹெவி தான் கேட்டிருக்காங்க. 2 வருஷம் அனுபவம் இருந்தாலே போதும். சம்பளம் பார்த்தீங்கன்னா 26,000 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. இங்கே என்ன மாதிரி வண்டி ஓட்டணும்னு பார்த்தீங்கன்னா ஈச்சரு, ரெடிமிக்ஸ் காங்கிரீட் வண்டி ஓட்டுற மாதிரி இருக்குங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ROOM + FOOD கொடுத்துருவாங்க, தங்கியிருந்து செஞ்சுக்கலாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஜிகே கார்ஸ். இங்கே பார்த்தீங்கன்னா டிரைவர் LMV தான் கேட்டிருக்காங்க. 2 வருஷம் அனுபவம் இருந்தாலே போதும். சம்பளம் பார்த்தீங்கன்னா 20,000 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. இங்கே என்ன மாதிரி வேலை இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கார் கன்சல்டிங் ஆஃபீஸுங்க இது. இங்கே பார்த்தீங்கன்னா மேனுவல் கார்லாம் இந்த மாதிரி செகண்ட் கார் எல்லாமே இருக்குங்க. அங்கே வந்து கஸ்டமர் வந்தால் மட்டும் அட்டன் பண்ணிட்டு அந்த வண்டி வந்து நீங்கள் டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி காட்டுற மாதிரி தான் இருக்குங்க. இங்கே வந்து ROOM + FOOD கொடுத்துருவாங்க, தங்கி இருந்து செஞ்சுக்கலாங்க. ஃபேமிலியாக வந்தாலும் தங்கி இருந்து செஞ்சுக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா டைம்ஸ் வேர் காம்பேக்டிங். இங்கே பார்த்தீங்கன்னா டிரைவர் பேட்ச் தான் கேட்டிருக்காங்க. 2 வருஷம் அனுபவம் இருந்தாலே போதும். சம்பளம் பார்த்தீங்கன்னா 24,000 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. இங்கே என்ன மாதிரி வண்டி ஓட்டணும்னு பார்த்தீங்கன்னா டாடா ஏசி, ஈச்சரு இதெல்லாம் தான் ஓட்டிக்கிற மாதிரி இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா ஏஜ் 40 வரைக்கும் தான் கேட்டிருக்காங்க. லோக்கல் பர்சன் இருந்தாலும் ஓகே, இல்லை ROOM + FOOD கொடுத்துருவாங்க, தங்கியிருந்து செஞ்சுக்கலாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஈசன் அப்பரல்ஸ். இங்கே பார்த்தீங்கன்னா டிரைவர் பேட்ச் தான் கேட்டிருக்காங்க. 1 வருஷம் அனுபவம் இருந்தாலே போதும். சம்பளம் பார்த்தீங்கன்னா 20,000 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. இங்கே என்ன மாதிரி வண்டி ஓட்டின்னு பார்த்தீங்கன்னா ஆட்டோ தான் ஓட்டிக்கிற மாதிரி இருக்குங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா LMV licence okay, இல்லை பேட்ச் ஓகே தான் சொல்லியிருக்காங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா ஏஜ் மட்டும் 35 பிலோ தான் கேட்டிருக்காங்க. ROOM + FOOD கொடுத்துருவாங்க, தங்கி செஞ்சுக்கலாங்க. லோக்கல் பர்சனாக இருந்தாலும் வந்துட்டு வந்துட்டு போய்க்கலாங்க. இது பார்த்தீங்கன்னா அவினாசி ரோடு குமார் நகர் ஏரியாவில் தான் இருக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா கிரியேட்டிவ் லைஃப் ஸ்டைல். இங்கே பார்த்தீங்கன்னா டிரைவர் பேட்ச் தான் கேட்டிருக்காங்க. 4 வருஷம் அனுபவம் இருந்தாலே போதும். சம்பளம் 22,000 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. இங்கே என்ன மாதிரி வண்டி ஓட்டணும்னு பார்த்தீங்கன்னா Tata Ace, auto, Bolero, jeep இதெல்லாம் ஓட்டிக்கிற மாதிரி இருக்குங்க. இங்கே பார்த்தீங்கன்னா லோக்கல் பர்சன் தான் கேட்டிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா அவினாசி ரோடு காந்தி நகர் ஏரியாவில் இருக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா A1 டெக்ஸ் ப்ராசஸ். இங்கே பார்த்தீங்கன்னா டிரைவர் ஹெவி தான் கேட்டிருக்காங்க. 3 வருஷம் அனுபவம் இருந்தாலே போதும். சம்பளம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 25,000 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. இங்கே என்ன மாதிரி வண்டி ஓட்டணும்னு பார்த்தீங்கன்னா ஈச்சர் தான் ஓட்டிக்கிற மாதிரி இருக்கும். நல்லா எக்ஸ்பீரியன்ஸ் பர்சனாக கேட்டிருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ROOM + FOOD கொடுத்துருவாங்க, தங்கியும் செஞ்சுக்கலாம். லோக்கல் பர்சன் தான் கேட்டிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பெர்ல ஃபேஷன். இங்கே பார்த்தீங்கன்னா டிரைவர் பேட்ச் தான் கேட்டிருக்காங்க. 2 வருஷம் அனுபவம் இருந்தாலே போதும். சம்பளம் பார்த்தீங்கன்னா 24,000 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. இங்கே என்ன மாதிரி வண்டி ஓட்டணும்னு பார்த்தீங்கன்னா ஆட்டோ தான் ஓட்டிக்கிற மாதிரி இருக்கும். இங்கே ROOM + FOOD கொடுத்துருவாங்க, தங்கியிருந்து செஞ்சுக்கலாங்க. இது மட்டும் இல்லாமல் GVS Jobsல பார்த்தீங்கன்னா 500க்கும் மேலே வாண்டட் இருக்குங்க. இந்த வாண்டட்ல தெரிஞ்சுக்க GVS ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க. இந்த மாதிரி ஜாப் இன்ஃபர்மேஷன் பார்க்க வீடியோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.